Hello everyone, welcome to our channel. நம்ம உலகத்தில் மிஸ்டீரியஸான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியாலையும் பல மிஸ்டீரியஸான விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு தெரியாத 10 இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டீரியஸான விஷயங்களை பற்றி தான் நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது உங்கள் ஜேஜே கிரியேஷன், நான் உங்கள் ஜேஜே. ஸோ எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஜத்திங்கா பேட் மிஸ்ட்ரியை பற்றி பார்க்கலாம். இது எங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அசாம் ஸ்டேட்டில் ஜத்திங்கான்ற டிஸ்ட்ரிக்டில் தான் நடக்குது. இங்கே அங்கே உள்ள பறவைங்க என்ன பண்ணுதுன்னா, நைட் மன்சூன் டைமில் எல்லாமே மரத்தில் முட்டி சூசைட் பண்ணி இறந்து போகுதான். இது எப்படி இப்படி ஆகுதுன்றது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலை. நிறைய கூட்டம் கூட்டமாக இந்த மாதிரி செத்து போகிறதுனால அங்கே உள்ள வில்லேஜஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இது ரொம்ப அமானுஷமான விஷயமா இருக்கு, ஏதோ சாத்தானோட வேலை தான் நிறைய பூஜையெல்லாம் கூட பண்ணாங்க. ஆனாலும் அது அப்படியே தான் கண்டினியூஸாக நடந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து இதை விசிட் பண்ண வரதுனாலையும் சயின்டிஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறனாலையும் இதை அந்த மக்கள் ஒரு ஃபெஸ்டிவலாகவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது கொங்காலா பாஸ். கொங்காலா பாஸ்னா என்னன்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றுமே கிடையாது, அது ஒரு லேண்டு தான். அது ஒரு சின்ன லேண்ட் தான். அது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியாவுக்கும் சைனாக்கும் இடையில இருக்க அந்த பார்டரில் தான் இருக்குது. ஆனால் இது இந்தியாவுக்கும் சொந்தம் கிடையாது, அதே மாதிரி சைனாக்கும் சொந்தம் கிடையாது. இது யூஎஃப்ஓ அசோசியேஷனுக்கு கீழே தான் இருக்குது. இது சான் ஷெங்மோ அப்படின்ற வேலி, அந்த வேலியில தான் இந்த இடம் இருக்குது. ஆனால் இது வந்து இப்போவும் ஒரு மிஸ்டீரியஸான ஏரியான்னு தான் சொல்கிறாங்க. Third one Kuldhara ghost village. இந்த வில்லேஜ் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய வில்லேஜ். லெஜெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வில்லேஜ் வந்து ஒரு சபிக்கப்பட்ட வில்லேஜ்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு யார் போனாலும், எந்த ஒரு உயிரினங்கள் போனாலும் அந்த உயிரினங்கள் டிசப்பியர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அவங்க நிறைய பேர் இதை வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க, நிறைய சயின்டிஸ்ட். ஆனாலும் இதை கண்டுபிடிக்கவே முடியலை. நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான பிளேஸோட நேம் என்னன்னா ரூக்குன் லேக். இந்த லேக்கை வந்து லேக் ஆஃப் ஸ்கெலிட்டன்னு சொல்கிறாங்க. இந்த லேக் எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்டில் இருக்குது. நீங்கள் இந்த இமேஜில் பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன லேக்கில் தான் நிறைய ஹியூமன் ஸ்கெலிட்டன்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் இங்கே இப்படி நிறைய ஹியூமன் ஸ்கெலிட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு யாருமே இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. சயின்டிஸ்ட் கூட ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆனாலும் அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. ஒருவேளை இது வந்து நேச்சுரல் டிசாஸ்டர்னால இந்த மாதிரி நிறைய ஸ்கெலிட்டன்ஸ் அங்கே போய் செட்டில் ஆயிருக்கலாம்.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது நம்ம பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான விஷயம் என்னென்னா hanging pillar of Lepakshi temple. இது எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேஷில் இருக்குது. இதோட ஆர்கிடெக்சர் ரொம்பவே அழகாக இருக்கும். இது அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆர்கிடெக்சர். இங்கே இருக்கிற பில்லர் என்னென்னா பார்க்குறதுக்கு தொங்கிக்கிட்டு இருந்த மாதிரி, ஏரில் தொங்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்க்குறதுக்கு ரொம்ப கிளியராக தெரியாது. விசிட்டர்ஸ் பார்த்தாங்கன்னா என்னடா இது இவங்க பில்லர் தொங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னடா தொங்கவே இல்லையே, நார்மலாக தானே இருக்குன்னு நினைப்பாங்க. அது அந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சர் வந்து எப்படி பண்ணாங்கன்றது இப்போவும் ஒரு டிபேட்டாக தான் போயிட்டுருக்கு. யாராலையுமே இந்த ஆர்கிடெக்சர் எப்படி கட்டப்பட்டிருக்குன்றதை கண்டுபிடிக்கவே முடியலை. இந்த பில்லரோட ஹைட் என்னென்னா 4 மீட்டர். நம்ம ஆறாவது பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான பிளேஸ் என்னென்னா அதுதான் மேக்னெட்டிக் ஹில். அது எங்கே இருக்குது அப்படின்னா லடாக்ல தான் இருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஹில்ல என்ன விஷயம், இதில் என்ன மிஸ்டீரியஸான விஷயம் இருக்குது அப்படின்னா, அந்த மேக்னெட்டிக் ஹில்லில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இல்யூஷன் தோணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு காரை வந்து அந்த ஹில்லை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த ஹில்லை நோக்கி அந்த கார் மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலேயே அது அப் ஹில்லை நோக்கி போயிட்டுருக்காது, உங்கள் கண்ணுக்கு தான் அந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு இல்யூஷனாக தான் இது மேக் பண்ணும். இல்யூஷன்னா நீங்கள் வந்து நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிறது the nine unknown man. Nine unknown மேன்னா என்னன்னு நினைக்கிறீங்களா? அது வேறு ஒன்றுமே இல்லை, அது ஒரு சீக்ரெட் சொசைட்டி தான். இது யாரால தொடங்கப்பட்டது அப்படின்னா அக்பர்ன்ற கிங்கால தான் தொடங்கப்பட்டது. இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா மனுஷனோட அறிவு வந்து மனித நேயத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது, மனித நேயத்துக்கு எதிராக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் இந்த சீக்ரெட்டான இந்த ஒரு படையை வந்து அவர் உருவாக்கி வச்சுருந்தார். இந்த படை மூலமாக யாரெல்லாம் இந்த தப்பை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த சீக்ரெட்டான இந்த சொசைட்டி உருவாக்கப்பட்டுச்சு. எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான விஷயம் என்னன்னா அதுதான் ரெட் ரெயின். ரெட் ரெயின்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மழை ரெட் கலரில் பெய்யும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை. இந்த ரெட் ரெயின் கேரளாவில் தான் பெய்யுது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி வானத்தில் இருந்து மழை ரத்தம் மாதிரி ரெட் கலரில் பெய்யாது. நம்ம இடத்துல நடக்கிற மாதிரி நார்மலான மழையாக தான் பெய்யும். ஆனால் மழை ட்ராப்ஸ் கீழே விழும்போது ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். அதனால தான் இதை ரெட் ரெயின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல? அப்படி கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் இதை நிறைய விதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது ஒரு சாதாரண நேச்சுரல் காஸ்ட் தான், இது ஒரு சூப்பர் நேச்சுரல் இவெண்ட்டாக மாறுது அப்படின்னு. கேரளாவில் பர்டிகுலராக அந்த ஒரு சர்டன் ஏரியாவில் மட்டும்தான் இந்த ரெட் ரெயின் பெய்யுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம ஒன்பதாக பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான விஷயம் என்னென்னா அதுதான் கூடன்ஹி வில்லேஜ். நம்ம ஸ்கூல் காலேஜஸ் படிக்கும்போதே ஏதாவது ட்வின்ஸ் நம்ம ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே போதும், நம்ம ஆச்சரியமாக போய் பார்ப்போம். ஆனால் அதே மாதிரி இங்கே கேரளாவில் கூடன்கின்னு சொல்கிற வில்லேஜஸில் முக்கால்வாசி பேருமே ட்வின்ஸாக தான் இருப்பாங்களாம். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்தியாவிலேயே ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ட்வின்ஸ் இந்த ஏரியாவில் தான் இருக்காங்களாம். சயின்டிஸ்டால் கூட ஏன் இங்கே அதிகமான ட்வின்ஸ் பிறக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கவே முடியலை. இது இப்போவும் மக்களுக்கிடையே ஒரு மிஸ்ட்ரியாக தான் கருதப்படுது. லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய மிஸ்டீரியஸான பிளேஸ் என்னென்னா அதுதான் பேங்காக் ஃபோர்ட். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ஸ்டேட்டில் தான் இருக்குது. இந்த பேங்காக் ஃபோர்ட்டுக்கு நைட் டைமில் என்ட்ரி ஆகுறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. இது இப்போவும் ஒரு மிஸ்டீரியஸான பிளேஸாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்காக நீங்கள் எனக்காக கொடுக்க வேண்டியது உங்கள் சப்போர்ட் மட்டும்தான். நன்றி.